புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார்கோவில் தாலுகா பொய்யாதநல்லூர் அருகிலுள்ள வீலிமார் கிராமத்தில் வெகு விமர்சையாக இறைவனருளால் விவசாயம் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் இன்று புயல் எச்சரிக்கை அறிவித்துள்ளபடியால் புயலாக இருக்கிறது. மேலும் கனமழையிலும் களையெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. ரெக்ரேஷன் டைம், டீ குடிப்பதற்காக மக்கள் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மழையிலும் களைப்பணி தொடர்கிறது. இந்த வீலிமார் கிராமம் பட்டுக்கோட்டை டு ராமேஸ்வரம் சாலையில், ராமநாதபுரம் சாலையில் அமைந்துள்ளது. ஈசிஆரில் அமைந்துள்ளது. எழில் மிகுந்த அழகு மிகுந்த பயிர்களின் காட்சிகள். கொட்டும் மழையிலும் விவசாய பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அழகு வாய்ந்த எழில் மிகுந்த விழிமார் கிராமம், பசுமை நிறைந்த காட்சிகள். கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. ஆ.
கரை மேலே பூ இருக்கு, பூ போன்ற பொண்ணு இருக்கு, புரிஞ்சு கொண்டா உறவு இருக்கு, பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்தா பழம் இருக்கு, பால் போன்ற மனம் இருக்கு, பழகி கொண்டா இடம் இருக்கு, என்னமோ போல இருக்கு, எப்படியோ மனம் இருக்கு, வெள்ளம் போல் நினைவிருக்கு, வெக்கம் தடுத்திருக்கு. ஆசைக்கு வெட்கமில்லை, அறிந்தவர் மின் துக்கமில்லை.
பாடுங்க பாடுங்க, அழகா பாடுறாங்க யோகாம்பாள் அவர்கள். நமது அரசங்கரை ஏனாதியைச் சேர்ந்த யோகாம்பாள் மச்சி அவர்கள் மிக அழகாக பாடுகிறார்கள். மச்சி, இங்கிட்டு இங்கிட்டு திரும்புங்க, கொஞ்சம் திரும்புங்க, கொஞ்சம் திரும்புங்க. Okay okay, okay. அதாவது வேலை களைப்பு தீர்வதற்காக இந்த பாடலை பாடியுள்ளார்கள். பாடல் அருமையாக உள்ளது, குரலும் அருமையாக உள்ளது, நன்றாக பாடியிருக்கிறார்கள். இன்னும் அதிக பாடல்கள் அவர்கள் பாட வேண்டும் என்று அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த பதிவில் அவருடைய பாடலை தெளிவாக வெளியிடுகிறோம். நன்றி, வணக்கம். இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சி தான், நம்ம இதெல்லாம் சந்தோஷமான விஷயங்கள். வேட்டையன் நிற்கிறார். ஹலோ சார், வணக்கம், வாங்க இங்கிட்டு. இப்பொழுது நானும் ஒரு பாடல் பாட இருக்கிறேன். யதார்த்தமாக தெரிஞ்ச வரிகளை பாடுகிறேன். குன்றத்துல கோயிலை கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு கொஞ்சிங்கில போல வரும் செல்லம்மா நாங்க தன்னன்ன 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 நனனன. குன்றத்துல கோயில கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு கொஞ்சிங்கிளி போல வரும் சின்னம்மா ஏன் கண்ணா நனா தனா நானே தன்னண்ணா. பாடுங்க பாடுங்க, சும்மா பாடுங்க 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 பாடுங்க, நீங்க அந்த பாட பாடுங்க. Very good very good. Start start, படிங்க.
காலையில ஒன்ன கண்டேன் மச்சான், சந்தனங்க மணக்க கண்டேன்.
கொஞ்சம் நிமிர்ந்து கொஞ்சம் முகத்தை காமிச்சிக்கிறங்க.
கண்ட எனக்கு இலகமான கூட.
பாடுங்க பாடுங்க.
காலையிலே ஒன்ன கண்டேன் மாமா, சந்தனங்க மணக்க கண்டேன். வீதியிலே ஒன்ன கண்ட எனக்கு இலகமான குடலையா. நாட்டுக்குதான் நாட்டு நம்ம ரெண்டு
அப்படியே வச்சுக்க, அப்படியே வச்சுக்க.
ரோட்டுக்குதான் போனாலுமே குட்டி ஓடித்தானா.
ஒன்றும் இது பண்ணாத, அப்படியே வச்சுக்க.
போடே தன்னை நானே நானே
நே தன நானே தன நானே தன நானே தன நானே தன நானே தன நானே. பாடுங்க பாடுங்க. தானா நானே தானா நானே தானா நானே தன நானே.